ஒரு குருவும் அவருடைய சீடர்களும் ஆற்றங்கரையோரம் கலகலப்பாக பேசிக்கொண்டே சென்றனர். ஒரு சீடன் கேட்டான், குருவே, பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஒரு பெரிய போர் வீரராக இருந்ததாகவும் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்ததாகவும் மூத்த சீடர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நிஜம்தானா? நிஜம்தான். ஆனால் அதெல்லாம் அந்த காலம். இப்போது நான் ஆயுதங்களை கைவிட்டு விட்டேன் என்றார் குரு. ஏன் குருவே, போர் தவறா? ஆயுதங்களே வேண்டாமா? சரி தவறு என்பதல்ல என் வாதம். ஒரு கட்டத்துக்கு மேல் புத்தி கூர்மையையும் அமைதியையும் விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை என்று புரிந்துவிட்டது எனக்கு. குருவின் வார்த்தைகளில் சீடர்களுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை. அவரை சோதித்து பார்த்துவிட முடிவு செய்து ஒரு திட்டம் போட்டனர். நாளை குரு தியானத்தில் இருக்கும்போது நாம் இருவரும் மறைந்திருந்து அவரை தாக்குவோம். அப்போது அவர் ஆயுதங்களை எடுக்காமல் நம்மை எப்படி சமாளிக்கிறார் என்று பார்ப்போம் என்று முடிவு செய்தனர். மறுநாள் வகுப்புகள் முடிந்ததும் குரு வழக்கம் போல தியானத்தில் ஆழ்ந்துவிட இந்த இரு சீடர்கள் மட்டும் ஓலை தட்டிகளுக்கு அப்பால் மறைந்து கொண்டனர். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் மெல்ல வெளியே வந்தனர். பேசி வைத்தபடி இருவரும் குருவின் மீது ஏக காலத்தில் இரு பக்கமிருந்தும் பாய்ந்தனர். குரு முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அவர்கள் பக்கத்தில் நெருங்கும் வரை கண் மூடி அமைதியாக இருந்த குரு கடைசி வினாடியில் சற்று முன்னே வந்து குனிந்து கொண்டார். சீடர்கள் இருவரும் மடேர் என்று மோதிக்கொண்டு தரையில் விழுந்து உருண்டனர். எதுவும் நடக்காத போல் தியானத்தை தொடர்ந்தார் குரு. அடுத்தது புகழ்பெற்ற துறவி அவர். அவருக்கு ஏராளமான மாணவர்கள். ஒரு நாள் அந்த துறவியின் பழைய மாணவர் ஒருவர் அவரை பார்க்க வந்தார். பரஸ்பர விசாரிப்புகளுக்கு பிறகு, குருவே, எனக்கு ஒரு குழப்பம் என்று ஆரம்பித்தார் மாணவர். என்ன? நான் உங்களிடம் படித்த தியானத்தை முறையாகத்தான் பின்பற்றுகிறேன், கவனமாகத்தான் செய்கிறேன். அவை எனக்கு மிகுந்த மன அமைதியையும் புத்தி கூர்மையையும் தருகின்றன. அதை அனுபவபூர்வமாக உணர்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இதில் என்ன குழப்பம்? நான் தியானத்தில் இல்லாத வேளைகளில் முழுமையான நல்லவனாக இருக்கிறேனா என்ற சந்தேகம் இருக்கிறது. அது எனக்கே சில நேரங்களில் தெரிகிறது. சில நாள்களில் நானும் ஒன்றிரண்டு தவறுகளை செய்கிறேன். தியானம் பழகிய ஒருவன் இப்படி செய்வது சரிதானா? இதை யோசிக்கும் போது என் உள்ளம் குன்றி சிரித்து விடுகிறது. குருநாதர் சிரித்தார். ஆக நீ தியானமும் செய்கிறாய், தவறுகளும் செய்கிறாய், அப்படித்தானே? ஆமாம் குருவே. அது தவறில்லையா? இல்லை. நீ தினமும் தியானம் செய், தினமும் தவறு செய், தினமும் தியானம் செய், தினமும் தவறும் செய். கொஞ்ச நாளில் இதில் ஏதேனும் ஒன்று நின்றுவிடும். ஐயோ, ஒருவேளை தவறு நிற்பதற்கு பதில் தியானம் நின்றுவிட்டால் அதுவும் நல்லதுதான். உன்னுடைய இயல்பு எது என்று புரிந்துவிடும் இல்லையா? ஓர் செல்வந்தனுக்கு திடீர் மரணம் வரும் என்று அவனது ஜோசியன் சொல்லிவிட்டான். அவன் நாலு பக்கமும் ஒரு பெரிய சுவரை கட்டி சுற்றிலும் பாதுகாப்புக்கு ஆட்களை போட்டிருந்தான். ஒரு சுவற்றில் இரண்டே இரண்டு ஜன்னல்களை மட்டும் வைத்திருந்தான். யாருமே உள்ளே வர முடியாது. அந்த வழியே சென்ற ஒரு பிச்சைக்காரன் அதை பார்த்து சிரித்தான்.
ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்த செல்வந்தனுக்கு கோபம் வந்தது. ஏன் சிரிக்கிறாய் என்று கோபமுடன் கேட்டான். நீங்கள் இரண்டு ஜன்னல்கள் ஏன் வைத்திருக்கிறீர்கள்? அரசன், ஜன்னல்கள் இல்லை என்றால் நான் புழுக்கத்தினால் செத்துவிட மாட்டேனா என்றான் கோபத்துடன். பிச்சைக்காரன் சமாதானமாக சொன்னான், இப்போது மட்டும் என்ன, தினம் தினம் பயத்தால் செத்து கொண்டுதானே இருக்கிறீர்கள் என்று. முயல், காகம், மீன் ஆகிய மூன்று நண்பர்களாக இருந்தன. விலங்குகளுக்கென பள்ளி ஒன்றை தொடங்கி அதில் என்னென்ன கற்றுத்தரலாம் என பேசிக்கொண்டன. அனைவருக்கும் ஓடத் தெரிய வேண்டும் என்று முயலும், பறப்பதை எல்லோரும் கற்றே தீரணும் என்று காகமும், நீச்சல் இல்லாமல் ஒருவரும் இருக்க முடியாது என்று மீனும் சொல்லியது. ஓடுதல், பறத்தல், நீச்சல் ஆகிய பாடங்கள் சேர்க்கப்பட்டன. ஓட்டத்தில் நல்ல மதிப்பெண் வாங்கிய முயல், மான், நரிகளால் பறக்க முடியவில்லை. காகம், கழுகு, குருவிகள் அபாரமாக பறந்தன. நீச்சலிலும் பரிசுகள் வாங்க ஆசைப்பட்ட இவை அருகில் ஓடிய ஆற்றில் பாய்ந்த போது மூச்சுவிட முடியாமல் தத்தளித்தது. தரைக்கு வந்த மீன்கள் உயிருக்கு போராடின. இப்படி எல்லோராலும் அனைத்திலும் வெற்றி பெற முடியவில்லை. திறந்த அன்றே பள்ளி மூடப்பட்டது. இதன் மூலம் ஓடுவதுதான் தனது தனித்திறமை என்று முயல் புரிந்து கொண்டது. நீந்த ஆசைப்பட்டால் வாழ்க்கையே திண்டாட்டம்தான் என்று காகம் அறிந்து கொண்டது. நீச்சலே தன் உயிர் மூச்சு என்று மீன் உணர்ந்து கொண்டது. இப்படித்தான் பலரும் மீனாக இருந்து கொண்டு முயலாக மாற நினைக்கின்றனர். பக்கத்து வீட்டுக்காரர் கார் வாங்கினால் நமக்கும் வேண்டும், உறவினர் வெளிநாடு சென்றால் நாம் அங்கு போக முடியவில்லையே என ஏங்குகின்றனர். இப்படி பல நபர்களுடன் நம்மை ஒப்பிடுகிறோம். இதனால் என்ன நடக்கிறது தெரியுமா? நம்மை விட எல்லோரும் திறமையானவர்கள் என்ற எண்ணம் வந்து விடுகிறது. இந்த தாழ்வு மனப்பான்மையால் பிறர் வீட்டு விசேஷங்களுக்கு செல்வதை தவிர்க்கிறோம். இது தவறான விஷயம். உலகில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு திறமை உண்டு. எனவே பிறரை பார்த்து பொறாமையோ தாழ்வு மனப்பான்மையோ வேண்டாம். நீங்கள் நூறு பேருக்கு கைத்தட்டினால் நீங்கள் ஜெயிக்கும் போது இருநூறு கரவொலிகள் உங்களை வாழ்த்தும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். வாழ்க்கைக்கான அர்த்தம் புரிய வரும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.